odi vilayadu pappa, நீ ஆடி விளையாடு பாப்பா, வெற்றி நாடி விளையாடு பாப்பா, புகழ் தேடி விளையாடு பாப்பா.
இந்த ஹிட்ஸ் ஆஃப் 2000 to 2005ல ஆட போகிற ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்ட் அபினவ்.
ஏய் வாடா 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 தோழ, நம்ம வாழ்ந்து பாப்போம் வாழ்ந்து பாப்போம் வாடா. ஏய் நீயும் நானும் நீயும் நானும் ஒண்ணு, ஏய் சேர்ந்து நின்னா உலக கீழ கண்ணு. அட உன்னோட உயர்வுக்கு உன்னோட வேர்வை, என்னோட உயர்வுக்கு என்னோட வேர்வை, யாரோட உயர்வையும் யாராலையும் தடுக்க முடியாதுடா, தடுக்க முடியாதுடா.
தோப்பாடுறா, நம்ம ஏரியாவில் அந்த சீனை போட்டுன்னு இருக்குது. அவனை ஒரு போடு போடுவோமே.
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர. மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர. நாரக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர. நாரக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. பொறையடிச்சா பாட்டு வரும், பொறையடிச்சா ஆட்டம் வரும், கட்டி வெள்ளம் பொண்ண பார்த்தா கட்டரும்பு கூட வருமே.
நெருப்பு வாயினில் ஓரமாய் எரியும், கத்தி கண்ணின் இருபுறம் தெரியும். நடக்கும் நடையில் வருபவன் புரியும், ஊரே பார்த்து ஓரமாய் ஒதுங்கும். இது என்ன கடவுளே புரியாது கடவுளே, வேரோடு சாயும் இந்த காடே தரையாகும்.
அபினவ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? அழகான ஒரு மெசேஜ் கொடுத்தீங்க உங்க டான்ஸ் மூலியமா.
Thank you Julie அக்கா.
ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா?
கேட்கலாம்.
யார்கிட்ட கேட்கலாம்?
Gokul master.
கான்செப்டுக்கு எப்படி தேவையோ அந்த ஆட்டிடியூட் செம்மையாக இருந்துச்சு உங்கள் இதில்.
Thank you master.
அதாவது கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இது வரைக்கும் க்யூட்டாக பார்த்த அபினவ் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ரகடான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன். இன்றைக்கி சூப்பராக பண்ணீங்க.
Thank you master.
அதாவது விஜய் சாங்ஸ் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டில் இந்த கமல் சாரோடைய சாங்ஸ்லாம் எடுத்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொரு இது ஒவ்வொரு வேரியேஷன் சூப்பராக பண்ணியிருந்தேன். அதாவது இது வரைக்கும் பார்த்ததுலே இந்த இதில் வந்துட்டு நிறைய வேரியேஷன் கொடுத்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி கான்செப்டும் சூப்பராக இருந்துச்சு. ஓகேவா?
Thank you master.
Thank you so much Gokul sir. Prasanna master, உங்களுடைய கமெண்ட்ஸ்.
அபினவ் நல்லா இருந்துச்சு Abhinav, very good performance, nice variation.
Master. Thank you master.
மூணு பாட்டும் மூணு டிஃப்ரெண்ட்டாக நல்ல லுக் சேஞ்சோடு பண்ணீங்க. அண்ட் எஸ்பெஷலி எனக்கு லாஸ்ட் சாங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப நல்லா பண்ணீங்க. அந்த நெருப்பு வாயில் வாகனில் சாங் பியூட்டிஃபுல்லாக பண்ணீங்க.
Thank you master.
Points to improve, choreography இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம், கொஞ்சம் கிளாரிட்டி இருந்திருக்கலாம் கொரியோகிராஃபியில். எஸ்பெஷலி நீங்கள் இங்கேருந்து வெளியில் போயிட்டு வெட்டினதுக்கப்புறம் வரும்போது ஒரு மாதிரி பயத்தில் வரீங்க, அதுதானே வந்தீங்க. பயத்தில் வரும்போது லாஸ்ட்ல இவங்கெல்லாம் எந்திரிச்சு உங்களை அட்டாக் பண்ண வரும்போது நீங்கள் அட்டாக் பண்ணிருக்கக்கூடாது. You try to solve it. இல்லை வேண்டாம் சண்டை வேண்டாம் அப்படின்ட்டு இது போகும்போது அவங்க மீறி குத்திட்டு போயிருந்தாங்கன்னா it would have been nice. நீங்கள் அவ்வளோ இமோஷனாக பட்டு திடீர்னு மற்றவங்களை பார்த்தோன்னா கத்தி எடுத்துகிட்டு போகும்போது அந்த கொரியோகிராஃபி அங்கே செக்ஷன் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. Not your mistake. Choreographer கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணீங்க அப்படின்னா very good, all the best.
Thank you.
அபினவோட இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க ஜட்ஜஸ்?
Thank you ma'am.
So 9 from Gokul sir and 9 from Prasanna Master. Total 18 out of 20 for Abhinav. இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ண கண்டெஸ்டன்ட் வந்து ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க, நல்ல கமெண்ட்ஸும் வாங்கினாங்க. அடுத்ததாக வந்து ஆட போகிறது பூஜா ஸ்ரீ.
தும்சு கட்ட ஐ ஐ தும்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன கெடுத்து புட்ட.
துட்டுக்கிட்ட ஐ ஐ துட்டுக்கிட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட?
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஜூம் தலக்கடி ஜூம் தலக்கடி ஜுட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு மனசே. செலமாட்ட கண்ண கண்டு செல்லையாட்டம் நிக்கட்டுமா, செவப்பாகி என் உடம்பு சிலித்திடுமா.
படங்காட்டும் கன்னத்துல படகோட்டி பாக்கட்டுமா, பழத்தோட்டம் போடட்டுமா பறிக்கட்டுமா.
என்னோட மேனி இது நெய் முறுக்கு, அங்கங்க இருக்கும் பாரு கை முறுக்கு.
உன்னோட அங்கம் எல்லாம் கமர் கட்டு, அண்ணாந்து பார்க்க வச்ச அல்வா தட்டு.
கொஞ்சம் தர இப்போ கொஞ்சம் தர, அட அப்புறமா நான் மொத்தம் தர.
தும்சு கட்ட ஐ ஐ தும்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன கெடுத்து புட்ட.
கூட்டுக்கிட்ட ஐ ஐ கூட்டுக்கிட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட?
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஐ ஜூம் தலக்கடி ஜூம் தலக்கடி ஜூட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு மனசே.
இஞ்சிருங்கோ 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 இஞ்சிருங்கோ, செய்தி கேட்ட சந்தோஷங்கோ, 10 கிலோ ஏறுதுங்கோ. இஞ்சிருங்கோ இஞ்சிருங்கோ, செய்தி கேட்ட சந்தோஷங்கோ, 10 கிலோ ஏறுதுங்கோ.
கால்கள் ரெண்டும் தரையிடம், கோபம் கொண்டு கலவரம், மிதந்து போகும் பெண்ணாயானேனுங்க. பூமியே துரும்புங்க, வானமே தூசுங்க, உங்க மூச்சு பட்டதுமே தோணுதுங்க.
தண்டனைகள் இனிக்குது, தவறு செய்ய துடிக்குது, செஞ்சதெல்லாம் நினை கேட்க சிரிக்க தோணுது.
அடியம்மா ஜக்கம்மா வந்து நில்ல பக்கம்மா, எங்க கூட ஆட்டம் போட அண்டியம்மா வெக்கம்மா. பழ பழைக்கும் தோட்டம்மா, பட்டாம்பூச்சி கொட்டம்மா, தேடி வந்த பசங்களுக்கு தெனை அள்ளி விட்டம்மா.
பூஜாஸ்ரீ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா.
செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணீங்க பூஜாஸ்ரீ. அவ்வளோ கலர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு.
Thank you.
ஜட்ஜஸ் கிட்ட Comments கேட்கலாமா?
Thank you.
Prasanna Master, பூஜாஸ்ரீயோட இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
நல்லா பண்ணீங்க Poojasri, nice beautiful performance.
Thank you master.
பெருசாக ஒன்றும் மிஸ்டேக் சொல்கிறதுக்கு இல்லை. மிஸ்டேக் என்னென்னா உங்கள் கொரியோகிராஃபர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா எடுத்தது 3 டிஃப்ரெண்ட் சாங். ஒன்று வந்து திம்சு கட்ட பாட்டு, ஒன்று ஹோஜாய பாட்டு, ஒன்று வந்து திரும்பி வாடியம்மா ஜக்கம்மா. 3 பாட்டும் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருந்துச்சு கொரியோகிராஃபி, வேரியேஷன் இல்லை. நீங்கள் நல்லா பண்ணீங்க, உங்க கூட ஆடின பசங்க நல்லா பண்ணாங்க. கொஞ்சம் வேரியேஷன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். But overall a nice performance, all the best.
Thank you master.
Thank you so much Prasanna master. Gokul sir, உங்களுடைய கமெண்ட்ஸ்.
சூப்பராக பண்ணீங்க பூஜாஸ்ரீ. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மாஸ்டர் சொன்ன மாதிரி வேரியேஷன் எனக்கு பெருசாக தெரியல, ஒரே மாதிரி தான் இருந்துச்சு பர்ஃபார்மன்ஸ். ஓகேவா? அந்த 3 சாங் எடுத்ததும், இஞ்சிரங்கோ சாங்கும், அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் என்ன எடுத்தீங்க, வாடியம்மா ஜக்கம்மா எடுத்தீங்க.
வாடி அம்மா
First and last song okay. திடீர்னு நடுவில் ஒரு இஞ்சிரங்கோ வந்து டப்புன்னு டவுன் ஆயிடுச்சு. அந்த சாங்கே வந்து ஸ்லோ ஃபேஸாக இருக்கும், ஓகே, டப்புன்னு நடுவில் டவுன் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா பண்ணுறீங்க, உங்கள் கூட ஆன பார்ட்னர்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க.
இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு திடீர்னு பேக் பெண்டிங்கு காலெல்லாம் தூக்கி போட்டிங்கன்னா அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அது கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஓவரால் இதுக்கு முன்னாடி பார்த்த பர்ஃபார்மன்ஸ் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் ஓகே. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஒரு பண்ணியிருந்தீங்க, போன எபிசோடில் பண்ணீங்க இல்லையா, அதோட கொஞ்சம் ஒரு ஸ்டெப் கொஞ்சம் கீழே தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் டைம் அதை இறங்காமல் பார்த்துக்கோங்க. சரியா? All the best.
Thank you master.
Thank you so much Gokul sir. Pooja ஸ்ரீயோட பர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க judges? Pooja Sri 9 from Gokul sir, 9 from Prasanna master, total 18 out of 20 வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு கண்டெஸ்டன்ஸுமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க காத்துட்டு இருக்குது Mithun.
Here I come and I ride on top and all the world is where I am and who am I? A brand new man and I'm on my own and I can you sing? Coming in a style of the world and I shining like a diamond pearl and I rocking in a new kind of sound and I in the town and everybody get down and I
இனி வரும் 1 o'clock, 2 o'clock, இனி அது 3 o'clock, 4 o'clock, புதியது இனியது எனக்கினி ஒளி வருஷம் தான். நேற்று இன்று நாளை மூன்றும் நல்ல வேளை, வான் தேவதை வந்து சொன்னார், தோட்டம் எனக்கென காத்திருக்கு, தினம் 100 பூ பூக்கத்தான்.
Coming in a style of the world and I shining like a diamond pearl and I rocking in a new kind of sound and I in the town and everybody get down and I
அறவே இல்லை உறக்கம், அதற்கும் இல்லை இரக்கம். இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே, இது நியாயமா?
காதல் பித்து ஏறி மனம் தட்ட அவளை செக்கு போல நீ சுத்த, உன்னை கொஞ்சம் கொஞ்சமாய் துண்டம் துண்டமாய் கொண்டு போட்டது என்ன? கொடி மின்னல் காட்டிய தேகம் யாவும் மின்னல் போலவே மின்னல்.
நான் என்னை என்னிடம் இல்லை என்றுதான் பெண்ணே உன்னிடம் வந்தேன் தேட. நெஞ்சை பூ போல் கொய்து விட்டார். நெஞ்சை யுக்தாமுகி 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 நீயா, குக்கு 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 என கூவும் குயில் நீயா. யுக்தாமுகி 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 நீயா, குக்கு குகு குக்கு என கூவும் குயில் நீயா. ஐயோ உன் குரலை கேட்டால் ரத்தத்தில் சக்கரை ஏறும், ஆஹா உன் அழகை பார்த்தால் அருவிகளும் மலை மேலேறும், படம் வளைந்து பாதம் குறிக்க உள்ளம் தள்ளாடும்.
Shankar Dada MBBS को जय बोलो। शंकर दादा MBBS और शंकर दादा MBBS, Shankar Dada MBBS, अरे शंकर दादा MBBS, Shankar Dada MBBS, अरे शंकर दादा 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 शंकर दादा शंकर दादा MBBS।
Mithun, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். As usual rocking performance Mithun.
Thanks.
Judges கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா?
கேட்கலாங்க.
ஓகே. கோகுல் சார், மிதுனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
மிதுன் ஒரு ஸ்டைலிஷ் ஹீரோ மாதிரி பண்ண மிதுன்.
மாஸ்டர், thank you master.
நீ பண்ண ஒவ்வொரு சாங்க்குமே வந்துட்டு ஒவ்வொரு வேரியேஷன் கொடுத்துருந்தேன். சூப்பராக இருந்துச்சு இந்த வாட்டி.
Thank you master.
இன்றைக்கி பண்ண பர்ஃபார்மன்ஸ் சொல்லணும்னா இது வரைக்கும் one of the best performance சொல்லலாம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸஸில்.
Thank you master.
ஆனால் ஒரு விஷயம், எல்லாமே நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, கொரியோகிராஃபி சூப்பர், எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ரெஷன் நீ டெவலப் பண்ணணும்.
Okay master.
Next time அதை மட்டும் பார்த்துக்கோங்க. Okay, all the best.
Okay, thank you
Thank you so much Gokul sir. Prasanna master, மிதுனோட performance எப்படி இருந்துச்சு?
Mithun, super performance.
master. Thank you master.
Dance பின்னிட்ட, no doubt. S, ஒரே ஒரு இது மட்டும், எக்ஸ்பிரஷன் மேலே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டான்ஸ் அவ்வளோ கிளியராக இருக்குது, expression கொஞ்சம் வீக்காக இருக்குது, அது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
Okay
Apart from that super.
okay master. Thank you master.
இன்னைக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க ஜட்ஜஸ்?
Thank you master.
இந்த எபிசோடோட ஃபைனல் கண்டஸ்டன்ட் ஸ்ரீநிதி.
காதல் என்ன தீ பிடிக்கும் காடா, என் ஆறடிக்குள் நீ குளிக்க வாடா, என்னை மூழ்கடித்து செல்லாதே, வேக வைத்த தின்னத்தானே பீடா, அது சொல்லித்தாடா.
கத்தி வீசுதடி கண்ணே, மொத்தம் வேகுதடி பெண்ணே, யுத்தம் மூடுதடி முன்னே, மொத்த காய்ச்சலடி உன்னாலே.
முட்டி மோதுவது கண்ணா, என்னை தேடி கொடு மன்னா, எல்லை மீறி விட சொன்னா பந்தலாகி விடு என்னே.
ஒரு தோல் பாவை கூத்தாட நீ ஓடி வா, தோள் சேர ஓடோடி வா.
சீதாவை போல் என்னை நீ மூடவா, பேராசை தேரேறி வா.
ஏதேது ஏதேது ராவோடு தீராது காலைக்கு மை பூசவா.
ஆகாது ஆகாது நீயோடு கூடாது, இசைக்குள் நான் கோசவா.
అంటే అమలాపురం, అంటే ఆహాపురం, ఈ అంటే ఇచ్చాపురం, ఈల కొట్టి లాగుతారు ఆంధ్రా జనం. హే ఆ అంటే అమలాపురం, ఆ అంటే ఈ అంటే ఇచ్చాపురం, ఈల కొట్టి లాగుతారు ఆంధ్రా జన. ఊ అంటే ఉంగాపురం, ఊ అంటే ఊగే జనం. ఏ అంటే ఎత్తు పల్లం, యాలమేసి వాలుతారు కుర్రాకుల్లా. పాలకొల్లు చేరినప్పుడే పిల్లడు పైటదారుడెక్కువాయరు. యానాము చేరినా ఈనాము మారునా ఫ్రెంచి పిడేలు ఆగునా. హే ఓరి వయ్యారి కయ్యాలి దేవుడో, ఓరకంటి సూపుతోనే సంపుతుంటాడు. ఓరి వయ్యారి కయ్యాలి దేవుడో, గాలితోనే గాలమేసి లాగుతుంటాడు. హే ఆ అంటే ఆ అంటే అమలాపురం, ఆ అంటే ఆహాపురం, ఈ అంటే ఇచ్చాపురం, ఈల కొట్టి లాగుతారు ఆంధ్రా జనం.
కొంచెం బీటు మార్చండి రా బాబు.
ఓరి వయ్యారి కయ్యాలి దేవుడో, ఓరకంటి సూపుతోనే సంపుతుంటాడు. ఓరి వయ్యారి కయ్యాలి దేవుడో, గాలితోనే గాలమేసి లాగుతుంటాడు. ఈలవేసి లాగుతారు ఆంధ్రా జనం.
பியூட்டிஃபுல் லேடி ஸ்ரீநிதி, உங்களை மாதிரி உங்க டான்ஸ் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
தேங்க்யூக்கா. தேங்க்யூக்கா.
ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா?
ம்.
யார்கிட்ட கேட்கலாம்?
Prasanna.
Prasanna master.
Lovely expression, nice style, நல்ல energy, beautiful.
Thank you master.
Amalapuram பாட்டு கொஞ்சம் புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு, கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் மிஸ் ஆச்சு second song, but nice effort. Expression சான்ஸே இல்லை கண்ணா. ரெண்டு பாட்டும் எக்ஸ்பிரஷன் கலக்கிட்டு செகண்ட் சாங் கொஞ்சம் எனர்ஜி வீக்காக பர்ஃபெக்ஷன் மிஸ் ஆயிடுச்சு. Apart from that, beautiful performance.
Thank you master.
Thank you so much Prasanna master. Prasanna master சூப்பரான கமெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. அடுத்து கோகுல் சார் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாம். கோகுல் சார், உங்களுடைய கமெண்ட்ஸ்.
ஸ்ரீநிதி, என்னென்னா இதுக்கு முன்னாடி நிறைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தேன், நல்லாயிருக்கும். பட் இந்த இதில் என்ன அப்படின்னா டேக் ஆஃப் நல்லா இருந்துச்சு, ஜி பூம்பா அப்படின்னு ஆரம்பிக்கவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ராப்பு. உங்க சப்போர்ட் பண்ணது யாருன்னா டான்சர்ஸும் கூட ஆடின பையன் மட்டும்தான். மற்றபடி உங்கள் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் லோ தான். ஸ்டெப்ஸை ஆடினீங்க, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக அந்த இதுக்கு மேட்ச் ஆகல. நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா பண்ணுங்க, ஓகேவா? என்ன எப்படி சொல்கிறதுனா, பாட்டுக்கும் நீங்கள் ஆடின டான்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை, அதான் ஒரு விஷயம். நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்ட் பண்ணிக்கோ. Okay, all the best.
Thank you master.
Thank you so much Gokul sir. ஸ்ரீநிதியோட பர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க judges? 9 from Prasanna master. Gokul sir, உங்களுடைய scores?
Srinidhi சும்மா சொன்ன ஸ்ரீநிதி செம்மையாக பண்ணீங்க ஸ்ரீநிதி. ஓகே, பயப்படாதீங்க. பட் இன்னும் நிறைய டெவலப் ஆக வேண்டியது இருக்குது, சரியா? Okay, all the best.
So totally 19 out of 20 for Srinidhi. இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண காத்திருந்த 4 கண்டஸ்டன்ஸுமே பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து ஆசிஃப் பிரியாணி வழங்கும் 1000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் வாங்குறதுக்காக இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண மற்ற 3 contestants on stage please. Asif biryani வழங்கும் 1000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் யாருக்கு போகுது அப்படின்னு சொல்றதுக்கு Gokul sir on stage.
Asif biryani வழங்கும் 1000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் யாருக்கு போகுதுன்னா the stylish dancer Nithun.
Coming in a style of the world and shining like a diamond pearl and rocking in a new kind of sound and in the town and everybody get down and
இனி வரும் 1 o'clock, 2 o'clock. இனி அது.